உயிரே உறவே தமிழே வணக்கம் வழக்கமாக கட்சி மேடைகளில் ஒவ்வொருவருடைய பொறுப்பையும் வகிக்கும் பதவியையும் சொல்லி அவர்களை குளிர்விப்பது ஒரு சடங்கு உயிரே உறவே தமிழே என்று சொல்வது உங்கள் அனைவரையும் தான் இந்த உறவு இந்த உயிர் துடிப்பு உங்கள் பதவிக்கு அப்பாற்பட்டது ஆக இதை பேச்சு சுருக்கத்திற்காக சோம்பேறித்தனம் பற்றி இப்படி சொல்லுகிறார் என்று நீங்கள் நினைத்து நினைத்துவிடக்கூடாது உங்கள் அனைவரையும் நான் எந்த இடத்தில் வைத்திருக்கிறேன் எந்த சிம்மாசனத்தில் அமர்த்தி வைத்திருக்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இறங்கி வந்து சின்ன சின்ன பதவிகளில் அமர ஆசைப்படாதீர்கள் இதுதான் எனக்கு நான் கொடுத்து கொண்ட அறிவுரை அதை அப்படியே உங்களுக்கு வழங்குகிறேன் இங்கே நான் அமர வரவில்லை எல்லாரும் சொல்லுவாங்க நீங்க அந்த சீட்ல எந்த சீட்டு எந்த சீட்டு கொடுக்கப்பட்டாலும் அந்த சீட்ல உட்காந்துட்டானா வேலை செய்யலன்னு அர்த்தம் நடந்துகிட்டே இருக்கணும் என் நான் கத்துக்கிட்ட குரு வாத்தியார் அதுவும் நான் விமர்சனம் செய்து எனக்கு கிளாஸ் எடுக்கல அவர் என் விமர்சனத்தின் மூலம் எனக்கு பாடம் கற்பித்தவர் அவர் வாழ்க்கையின் மூலம் எனக்கு பாடம் கற்பித்தவர் திரு காந்தி அவர்கள் இத்தனை புரிதலுக்கு பிறகும் அவரை நான் மகாத்மா வாக்காமல் வைத்திருப்பதற்கான காரணமும் அதுதான் அவரை மனிதனாக்கி பார்த்து வியப்பதில் எனக்கு மிகவும் சந்தோஷம் காரணம் அது நாமும் செய்யக்கூடிய ஒரு செயலாக இருக்க வேண்டும் காந்தியை இறக்க வைத்த தேவதையாக நாம் மாற்றிவிட்டால் விட்டால் கால்பாவாத ஒரு பிசாசாக அவரை மாற்றி விட்டார் நாளைய காந்தி உருவாக மாட்டான் இங்கே இருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன் அவர்கள் பாதசாரிகராக நம் பேச்சில் இடம்பெறாமல் இருப்பதுதான் நாம் அனுபவிக்கும் சோகம் காந்தியார் அத்தருணத்தில் அத்தனை திறத்துடன் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தவர் அந்த அந்த மாதிரி வாய்ப்பு இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறார்கள் இந்தியாவில் காந்தி இஸ் நாட் இன்னிமிட்டபுள் ஹி இஸ் இமிட்டபுள் பட் டு யூ ஹாவ் த கட்ஸ் அண்ட் வேலர் டு இமிட்டேட் அ மேன் ஆஃப் தட் பொசிஷன் காந்தி மாதிரி இருக்கிறதுக்கு இருக்கலாம் யார் வேணா இருக்கலாம் ஆனால் அதற்கான வீரமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கிறதா என்ற கேள்வியை நான் என்னை கேட்டுக்கொண்டவன் அந்த வீரத்தையும் நேர்மையும் அன்றாடம் வளர்த்துக் கொண்டிருப்பவன் தான் எனக்கு நேர்மை வந்துருச்சுன்னா அவ்வளவுதான் இனிமே நான் நேர்மையானவன் என்று அயர்ந்து படுத்து விட முடியாது நீங்கள் அயர்ந்திருக்கும் நேரத்திலெல்லாம் உங்கள் நேர்மைக்கு சோதனை வரும் எனக்கு வந்திருக்கிறது அதிலிருந்து சாதுர்யமாக தப்பித்துக் கொள்வதற்கு பதிலாக நேர்மையாக வலித்தாலும் பரவாயில்லை என்று நாம் நின்று போராடும் பொழுதுதான் ஒரு உண்மையான சத்தியாகிரகையை நாம் சந்திக்க முடியும் கண்ணாடியில் சத்தியாகிரகையை பார்க்க வேண்டும் நீ அப்படி வாழ வேண்டும் நான் அதைத்தான் செய்ய முற்பட்டுக் கொண்டிருக்கிறேன் செய்து விட்டேன் சாதித்து விட்டேன் என்று சொல்லவில்லை முடியும் என்று எனக்கு தோன்றுகிறது என்னால் முடியும் என்றால் உண்டால பிடிக்கும் தம்பி என்பதை தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் நீ எல்லாம் எங்க அரசியலுக்கு வர்றீங்க வேணாங்க நல்லா வராதுங்க அது சரி வராது ஏன் அதுக்கு ஒரு ஒரு மாதிரி மூளை வேணுங்க ஏன் நான் என்ன வேட்டைக்கா போறேன் அதுக்கு சாதரியம் வேணும் பதுங்கி பாயணும்லாம் சொல்கிறீங்களே எதுக்கு அது வேண்டாமல் அரசியலுக்கு தானே வரேன் அதை விடுங்க பிக் பாஸ்க்கு போகிறதுக்கே வேண்டான்றாங்க என்ன போனால் என்ன மக்களை பார்த்து பேசக்கூடிய எந்த ஒரு ஊடகமாக இருந்தாலும் மேடையாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி கொள்வதில் என்ன தவறு தவறு அப்படியே பழகிவிட்ட பிள்ளை இந்த மேடையும் இந்த வெளிச்சமும் இந்த மலர்ந்த முகங்களும் நாலு வயசுலேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இது அடிக்ஷன்லாம் கிடையாதுங்க இதுதான் என் வாழ்முறை இதுதான் வாழ்க்கை எனக்கு சொல்லும் செய்தி இதுதான் அதனால் தான் நான் அரசியலை தேர்ந்தெடுத்தேன் ஏன்னா வெள்ளிக்கிழமை சினிமா ஓடலைன்னா வேணாங்க நீங்க பாங்க ஆனால் மக்கள் அப்படி இல்லை ஞாபகம் வச்சுப்பாங்க தோத்த அரசியல்வாதியை கூட ஞாபகம் வச்சுப்பாங்க இன்னும் தோத்தா அரசியல்வாதின்னு யாரும் சொல்கிறீங்க என்னத்தான் சொல்கிறேன் அது தோத்தங்கிறது வந்து ஒரு பர்மனன்ட் பொசிஷன் இல்லை அப்படி இருக்க கூடாது என்பதுதான் நாங்கள் விரும்பும் ஜனநாயகம் அதாவது இப்ப நான் லிஸ்ட் போட்டு பேசுறேன் என் மனசில் இருக்கிற உள்ள கிடைக்கைகளை எல்லாம் உங்களிடம் பேசுகிறேன் தைரியமாக பேசலாம் என் சாயலில் பல மரங்கள் இங்கே இருக்கின்றன அந்த தைரியத்தில் பேசுகிறேன் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றெல்லாம் சொல்வது எவ்வளவு ஆபத்தான பேச்சு என்பதை உங்களுக்கு புரிய வைப்பதற்காக நான் சிறிய உதாரணங்களுடன் பேச வேண்டியிருக்கிறது இல்லை என்றால் அது தவறு என்பது உலக அரசியலுக்கே தெரியும் ஏனால் அந்த தவற்றை செய்து பார்த்து விட்டது இந்த உலகம் அதை செய்து பார்த்து இது எவ்வளவு பெரிய கொடுமை என்பதை உணர்ந்து அந்த வடுக்கள் இன்னமும் உலகெங்கிலும் ஐரோப்பாவிலும் ரஷ்யாவிலும் பல இடங்களிலும் அந்த வடுக்கள் இருக்கின்றன இந்தியாவிற்கு அது தேவை இல்லை தேவைப்படாது என்பது என் கருத்து ஒரு உதாரணத்துக்கு சொல்வோம் ஒரு பதினஞ்சுலையோ பதினாலயோ எல்லா நாடு பூரா ஒரே தேர்தல் அப்படின்னு வச்சிருந்தா இன்னைக்கு இந்தியாவின் கதி என்ன ஒரே ஸ்வீப்பா குடுமைய கொட்டு கத்த கீரை கட்டா எடுத்துருக்க மாட்டாங்க கையில் அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெயரை சொல்லி ஒரு திருநாமம் தானே உரைக்கப்படுவீங்க அப்படிப்பட்ட ஒரு டிக்டேட்டர்ஷிப்பில் வாழ்ந்து கொண்டிருப்போம் இந்த மைக்கில் நான் பேச முடியாது அதிலிருந்து தப்பித்தோம் என்பது உங்களுக்கு புரிய வேணும் கோவிடை விட கொடுமையான ஒரு நோயிலிருந்து தப்பித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அதனால என்னங்க ஒரு சீரா எல்லாம் நடக்கட்டும்ங்கிறதுக்காகத்தானே சொல்கிறாங்க இந்த மாதிரி எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும்னு அது செஞ்சு பார்க்கலங்க எக்ஸ்பெரிமெண்ட்டாக எல்லா டிராஃபிக் லைட்டும் ஒரே நேரத்தில் பச்சை எறிகிட்டமே ஏன் மாற்றி மாற்றி ஒரு இடத்த நிறுத்தி பிடிச்சிக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு வழிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ட்ராஃபிக்கை போகணும்னு சொல்லி அதுக்கு பின்னாடி இருக்கிறத நிறுத்தி வைக்கிறதுக்கு காரணம் யோசிக்க டைம் வேணும் எல்லாரும் அவசரத்தில் இருப்பாங்க அந்த யோசிக்கும் நேரத்தை வாக்காளனுக்கு கொடுக்க வேண்டும் ஏன் ஆட்சி வீடத்தில் அமர்பவனுக்கு கூட யோசிக்கும் நேரம் கொடுக்க வேண்டும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இதை செஞ்சாதான் அங்கே வழிவிடுவாங்க பயம் வேண்டும் அவர்களுக்கு எந்த ஆட்சியாளர் சொல்றீங்க எந்த ஆட்சியாளரையும் சொல்லுகிறேன் இப்பொழுது இருப்பவர்களையும் சொல்லுகிறேன் அப்போது இருந்தவர்களையும் சொல்லுகிறேன் இனி வரப்போபவர்களையும் சொல்லுகிறேன் இது யாருக்கும் விடும் சவால் அல்ல அரசியல் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்னும் ஆசை இது சவால் அல்ல இந்த பீடம் நிரந்தரமாக அமர முடியாத அசௌகரியமான பீடமாகத்தான் இருக்க வேண்டும் இது ஐந்து வருடத்திற்கு ஒரு தடவை பூகம்பத்திற்கு ஆளாக வேண்டும் அடுத்த முறையும் நாம் தான் அந்த ஆளை அங்கே தூக்கி உக்காத்த வைக்கணும் அது நீ ஆக இருக்கலாம் ஆக இருக்கலாம் அவ்வளோ கிளியரா இருக்கணும் நம்ம அதுதான் ஜனநாயகம் ஜனநாயகம் என்பது பேங்க் வாழ்டலில் நான் ஹார்வர்டில் பேசும்போது சொன்னதே தான் இங்கே சொல்கிறேன் பேங்க் வாழ்டல் வச்ச தங்க கட்டி மாதிரி ஒரு அஞ்சு வருஷம் கழித்து வந்து திறந்து பார்த்தா அப்படியே கட்டியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடாது அன்றாடம் நம் உடல் பேடுவதை மாதிரி நம் ஜனநாயகத்தையும் காக்க வேண்டும் அதன் வீரர்கள் அதற்கான சோதனை வந்து கொண்டே இருக்கும் இப்படி மாற்றி போட்டு போவாங்க அப்படி மாற்றி போட்டு அந்த அந்த விளையாட்டுகள்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க ஒன்றுமே இது எப்படி போட்டாலும் பரள மாட்டேங்குதே இந்த அம்பேத்கரும் காந்தியும் நேருவும் பண்ணி வச்சுட்டு போன வேலை எப்படி போட்டாலும் பரள மாட்டாங்கதே இந்த அமைப்பு திட்டம் மாற மாட்டேங்குதே என்ன என்ன எப்படி புரட்டி போடுறது மரிய போடு பயந்து அப்பவாதம் செய்வாங்களான்னு அதையும் நாம பாருங்க நேர்மையாளர்கள் இந்தியாவிலேயே நேர்மையாளர்களில் ஒருவர் சொன்னால் அது தமிழ்நாடு என்ன வரிய ஒழுங்காக கட்டுறோம் அதில் மூத்த வேணாம் அந்த அண்ணனின் கௌரவத்துடன் நான் சொல்லுகிறேன் என் தம்பிகள் நேர்மையானவர்கள் அதற்கு நீங்கள் அவரை மதிப்பதற்கு பதிலாக தண்டனை கொடுக்க பார்க்கிறீர்கள் நீங்கள் சொன்னீங்க ஜனத்தொகை கட்டுப்படுத்த வேண்டும் கட்டுப்படுத்தினால் மட்டுமே இந்த நாடு செழிப்பாகும் என்று கேட்ட என்று சொன்னவுடன் கேட்டது தமிழகம்தான் தமிழ்நாடு தான் இன்னைக்கு என்ன சொல்கிறீங்க உங்கள் ஜனத்தொகை குறைஞ்சி போச்சு அதனால் நீங்கள் எதுக்கு அத்தனை பேரும் பார்லிமெண்ட்டுக்கு வரணும் கொஞ்சம் பேர் வந்தால் போதும் யூபியில் இருக்கிறவங்க நாங்கள் பார்த்துக்கிறோம் அங்கே இருபது பேர் இருக்கோம் இருபது இடம் இருக்கு இருபது கோடி பேர் இருக்கும் அதனால எங்களுக்கு உங்களுக்கு கம்மி அப்படிங்கிறாங்க நாம் கொடுக்கும் பணம் என் தம்பிய பட்டி போடு நான் சொல்ல பகுந்துன்பம் என்று தான் சொல்லுகிறேன் அவனுக்கு அங்க அள்ளி அள்ளி கொடுத்துட்டு அங்க நீங்க கரண்டனாகவும் இங்கே கும்பகர்ணனாகவும் எப்படி இருக்கீங்க நீங்க இந்த பக்கம் எழுந்து பார்க்கவே மாட்டேங்கிறாங்க அண்ணா என்றோ சொன்ன தெற்கு தேய்கிறது வடக்கு வாழ்கிறது என்று இன்னும் அது வா வழங்குகிறது எப்படி அது பண்ணலாம் ராக்கெட்டுக்கு ராக்கெட்டு விட்டாச்சு நம்ம சந்திரனுக்கு இங்கே ஒரு தூது முடியும் இல்லையா நம்மளால அந்த குரலாகத்தான் நாம் இருக்க வேண்டும் நான் இருப்பேன் நான் இந்தியாவில் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத ஒரு நிலைமையை நம்ம பிரித்து விட்டோம் மொழி வாரியாக சாதி பேசி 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 பிரிச்சுட்டோம் ராஜகோபாலன்னு ஒரு ஆளு பெங்கால இங்கேயும் சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு தெலுங்குக்காரர் அவர் இங்க வந்து இருந்திருக்காரு இது இங்கே பாசிபிள் ஆனால் ஒரு தமிழன் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியுமா அதற்கு இந்த நாட்டை தயார்படுத்த வேண்டும் நாம் தயாராக வேண்டும் என்று சொல்லவில்லை இதே மேடையில் நான் பேசி இருபது வருஷம் ஆயிடுச்சு தமிழன் ஏன் அந்த த அந்த தலைமை பொறுப்புக்கு வரக்கூட வேற யாருக்கோ கோபம் வந்துருச்சு அதில் அந்த கோபத்துக்கெல்லாம் பார்த்தா உண்மையே பேச முடியாது இதே மேடைதான் இதே இடம்தான் நான் உங்களுக்கு சொல்வது இது நம்மளுடைய மீட்டிங் இந்த நான் அரசியலுக்கு வந்த காரணம் இந்நேரம் உங்களுக்கு புரிந்திருக்க வேண்டும் இன்னமும் புரியாதவர்கள் இருக்கக்கூடும் என்ற சோகத்தில் சொல்கிறேன் நான் அரசியலுக்கு வந்தது எனக்காக அல்ல நமக்காக கூட அல்ல நாளைக்காக அது என்னங்க நாளை நமது என்ன சொல்றீங்க அப்ப இன்னைக்கு இன்னைக்கு பத்தியே கவலைப்பட்டு இருந்தான்னா விடியாது நாளையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தால் இது ஒரு பழத்தோட்டமாக மாறும் நீ வெறும் பழந்து நீ வெவ் பாலா இருக்கணும்னு தோட்டம் தோட்டமாக பறந்துகிட்டு இருக்கணும் படத்துல கூட டயலாக வச்சிருக்கேன் அதோடைய தான் என்று நான் அரசியலுக்கு வந்தது விதை நான் போடுவேன் வேற ஒருத்தன் முறிச்சு தின்ட்டு போவோம் ஆனா விதை நான் போட்டது அது எனக்கு பிடித்த நான் மதிக்கும் ஒரு மாபெரும் நடிகரை வைத்து பேச வைத்தேன் வசனம் என்றது அது என் வாழ்முறையும் கூட நான் அப்படிப்பட்ட நாயகர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன் அதற்காக ஆரம்பித்த கட்சி தான் மக்கள் நீதி மையம் என்பவர் பேரறிஞர் ஒருவர் சொல்கிறார் எப்படி மதம் என்பது பெரிய மாயையோ அதே போல் ஜஸ்டிஸ் ஃபார் ஆல் என்பதும் மாயை என்கிறார் ரொம்ப கட்டுமையான ஒரு விமர்சனம் நம் பேர் மக்கள் நீதி மையம் அப்ப அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறீர்கள் கஷ்டம்தான் மாயை தான் ஆனால் அந்த மாயை கலைய வேண்டும் அதை எப்படி கொடுக்க முடியும் நாம் இன்னொருவருக்கு வழங்குவதாக இருக்கக்கூடாது ஜஸ்டிஸ் அது அவர்கள் உரிமையாக இருக்க வேண்டும் ஜஸ்டிஸ்ங்கிறது பொருளாக வரும் பட்சத்தில் வேண்டி நிற்க வேண்டி வரும் அப்படி இருந்தது தான் கோர்ட் எல்லாமே ஐ பெக் யுவர் கோர்ட் யுவர் ஆனர் யுவர் லார்டு என்ற வாசகங்கள் இன்னும் மாறிய பாடு இல்லை கொடுப்பதற்கு யார் சட்டம் தெரிந்து விட்டதனால் அவர்கள் சட்டத்தை வழங்கும் நிலையில் இல்லை என்பதுதான் ஒரு வக்கீலின் மகனாக நான் உணர்ந்தது ஜஸ்டிஸ் இஸ் சம்திங் யூ ஷுட் டிசர்வ் இட்ஸ் யுவர் டிசர்வன்ஸ் மனிதனாக பிறந்ததனால் உனக்கு அந்த நீதி வழங்க வேண்டும் இந்த நீதி அமெரிக்காவில் மறுக்கப்பட்ட போது அது தவறு என்று சுட்டிக்காட்ட ஒரு தாடிக்காரர் வந்தார் ஆப்ரஹாம் லிங்கன் அரசியல் அவர் பெரிய வெற்றி கிடையாது ஆனால் சித்தாந்தத்தில் அவருக்கு பெரிய வெற்றி பிற்பாடு அதுவே தொடர்ந்தது போரிலும் அரசியலிலும் அதுவும் நிகழும் இங்கே எனக்கு ரெண்டுலுமே மையம் என்பது என்னுடைய வாழ்க்கை முறையாக நான் மாற்றி கொண்டு விட்டேன் என்பது என் கூட பழகுவர்களுக்கு தெரியும் இல்லாத பட்சத்தில் விமர்சனங்களை ஏற்று இன்னமும் செதுக்கி கொண்டிருக்கிறேன் என்னை என்பதுதான் உண்மை இப்போ பெரிய உருவமாக அங்கே உட்காந்துருக்காரு கடைசியில் ஒருத்தர் பத்து பேர் அடிப்பார் போல் இருக்கு அப்படின்னு இருக்கும் தோணும் இவர் கோயம்புத்தூரில் எலெக்ஷன் முடிஞ்சு திரும்பி வரும்போது கூலிங்கி கூலிங்கி அழுகிறாரு நான் முதுகில் கொத்தி வெளியே போகிறோம் கண்ணு நனைஞ்சதுன்னா எனக்கு அவமானம் தேத்தி வெளியே கூட்டிட்டு வந்தேன் காரணம் நாளை நாம் சிரிப்போம் அதே நிகழ்வை சுட்டி காட்டி சிரிப்போம் காரணம் அது நம்முடைய தோல்வி அல்ல கோயம்புத்தூரில் நடந்தது தோல்வி என்றால் இவர்கள் ஜெயிச்சுக்கு ஆட்சிக்கு வந்தது வந்து வெற்றி அல்ல இப்போ புரிஞ்சிருக்க நினைக்கிறேன் என்னங்க சுளீர்னு வலிக்குது நமக்கு சுழீர்லாம் வலிக்காது குற்றமுள்ள நெஞ்சுகளுக்குத்தான் குறுகுறுக்குமே தவிர நமக்கு இப்ப இங்க சொன்ன அந்த வாசகங்கள் பதினாறு படிச்சாங்க அந்த பதினாறும் பெற்று பெரு வாழ்வு வாழ வேண்டும் நான் அந்த பதினாறும் பெறுவது எப்படி அது உங்களால் தான் முடியும் குறைந்தபட்சம் ஐந்து பேர்னு உங்ககிட்ட கெஞ்சர நிலைமைக்கு கூப்பிட்டுட்டீங்களா ஏழு வருஷம் கழிச்சு இது தேவை அதை நேரம் நிறைவேற்றி இருக்கணும் பண்ணுங்க போங்க உங்க தலைவர் எவ்வளவு பெரிய ஆளுன்னு கூட்டம் போட்டு சொல்லிட்டு இருக்காதிங்க உங்க கூட்டம் எவ்வளவு பெருசுன்னு காட்டுங்க நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு காட்ட வேண்டிய இடத்துல காட்டுறேன் நீ கூட்டத்தை கூட்டாமல் எங்கள் தலைவர் பெரிய ஆளு பெரியதால இன்னும் கூட்டம் கூட அப்புறம் என்ன பெரிய ஆளுன்னு சொல்ல நானாவது நம்ப ஆரம்பிப்பேன் உங்களிடம் கேட்கப்பட்டது இல்லை அடி நாதம் என்ன இங்கே நம்ம பேசுன போது நேர்மையாக இருக்கணும் இன்னும் கொஞ்சம் பேர் இறங்கி வேலை செய்யணும் ஒவ்வொரு நீங்கள் வசிக்கும் வீதியில் உங்களை மக்கள் நீதி மையம் தொண்டர் என்பதை வீதி முழுவதும் அறிய வேண்டும் அதுக்கு அடுத்த கட்டமாக ஒரு பிரச்சனை பாய் வேற எவனும் உதவி பண்ண மாட்டாங்க அவருக்கு அப்பமா எவர் அதான் எம்என்எம் காரர் இருப்பார் அப்படி மாறணும் அது அவன் என்னதுக்கியா அவன் ஒன்றும் பெரிய பணக்காரன் இல்லையா ஆனால் வேலைக்காரயா இறங்கி வேலை செய்வான் அப்படின்னு சொல்லணும் நான் கேட்குறது அவ்வளோதான் இறங்கி வேலை செய்யாமல் எதுவாகவுமே ஆக முடியாது இறங்கி நான் வேலை செய்யலைன்னா இந்த மேடைக்கு வந்திருக்க மாட்டேன் எந்த மேடைக்குமே வந்திருக்க மாட்டேன் உங்களை பற்றி என்ன பேசிக்கிறான் நான் வந்தால் நான் அண்ணன் அப்பா ஸ்தானம் எனக்கு ஒரு சில பேருக்கு தம்பி ஸ்தானம் ஆனால் நான் அந்த உரிமையுடன் விமர்சனங்களை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருப்பேன் இதுக்கு முன்னாடி பாவம் என் கூட வெறும் நற்பணி இப்பவாவது நம்ம அரசியல் ஆட்சி பதவின்லாம் பேசிகிட்டு இருக்கோம் ஒன்றுமே இல்லாமல் என் பின்னாடி வந்தவங்கெல்லாம் இருக்காங்க அவங்கள ஒரு வாட்டி கூட நான் பாராட்டு விழா வச்சது கிடையாது நான் வைத்த எல்லாம் அவர்களை திட்டுவேன் அவங்களுக்கு தெரியும் இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் ஆரம்பிப்பேன் இப்படி இருந்தீங்கன்னா விளங்க மாட்டேங்கு நீங்க வணக்கம் அப்படின்னு அப்புறம் தான் வணக்கமே சொல்லுவேன் ஆனால் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க அதில் என்ன சொல்லியிருக்கேங்கிறது அவளுக்கு புரியும் எனக்கு தனிப்பட்ட ஒரு வர்ணம் கிடையாது எனக்கு நிகழும் ஒரு அநீதியாகவே நான் நினைப்பேன் அவர்களுடைய சொம்பல் அவர்களுடைய இது அப்போ நீ இது செய்யலைன்னா நம்ம இப்படி சொல்லி நற்பணின்னு சொல்கிறதுக்கு அர்த்தமே கிடையாது இன்னைக்கு உனக்கு புரியாது இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் பார் உனக்கு பெரிய மனுஷன் பதிப்பான் உனக்கு சொல்ற குட் மார்னிங் வேற இருக்கும் என்று நான் சொன்னதை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் இந்த மேடையில் இருக்கிறார்கள் இதேபோல் நாளைய அரசியல் நம்மை பார்த்து போகிறது தனியான ஆளு அதற்கு முன்னுதாரணமாக இன்றைய அரசியல்வாதிகள் நம்மை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்பதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் ஏன்னா நான் பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா வெவ்வேறு விதமான ஆட்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்கல சார் சொல்றது யாரு டிஎம்கே பிரமுகர் சொல்றாரு இல்லை பூடகமான செய்திகள் ஒன்றும் இல்லை சிஎம் சொல்றாரு நல்லா வேலை செஞ்சாங்களா எதிர்பார்ப்பும் இல்லாமல் வேலை செஞ்சாங்களா அப்புறம் இன்னொரு இடத்துல சொன்னாரா சிஎம் சொன்னாரா சொன்னாருங்க நான் கூட இருந்தேன் சார் முந்திரக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்ல சார் நானும் கொஞ்சம் அப்படி வந்து சாப்பிட்டு போங்களேன் அப்படின்னா இல்லை சார் நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம்னு சொல்கிறோம் சார் நல்லா வளர்த்துருக்கே பிள்ளைகளை அப்படின்னாங்க அன்று நான் வயத விசவுக்கெல்லாம் ஆனந்த கண்ணீர் பரிசாக கிடைத்தது எனக்கு இந்த கண்ணீர் பிரவாகம் பெருக வேண்டாமா தான் சொல்றேன் நம்மளை பத்தி இன்னும் வருஷம் கழிச்சு அப்ப இவர் சொல்றத பார்த்தா இங்க ஒன்றும் தேராது போல் இருக்கே அப்படின்னு சில மனங்கள் கொந்தளிக்கலாம் என்ன எது தேத்தணுமோ அதை தேத்துங்க முதல்ல அதை தேத்திக்க பாக்கியெல்லாம் தேரும் மக்கள் என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் உங்களுக்கு உகந்தது நீங்கள் எடுக்கிறது வந்து உங்களுக்கு சொந்தமானதல்ல அவங்க கொடுக்கறது தான் சொந்தமானது இதை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டு இருக்கிறோம் இருபத்தி ஆறை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறோம் அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்ய செய்தே ஆக வேண்டும் இதை நான் உங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்ல வைத்தால் இதுக்கு முன்னாடி தலைவன் நிகரில்லா தலைவன் நீங்கள் சொன்னதுக்கெல்லாம் அர்த்தம் இல்லாமல் போயிடும் இதை என்னுடைய அன்பு கட்டளையாக நீங்கள் இருக்க வேண்டும் அப்பத்தான் நீங்கள் என்னை தலைவன் என்று சொல்வதை நான் நம்பும் நிலைமை வரும் அதை நீங்க பண்ணுங்க நிஜமாவே நான் சொல்றேன் இவங்களுக்கு நாற்பது வருஷம் முன்னாடி சொன்னதை சொல்றேன் அதோட விளைவுகளை நீங்கள் வியந்து பார்க்கத்தான் போகிறீர்கள் உலகம் பார்க்கறது இருக்கட்டும் நீங்களே வியந்து பார்ப்பீர்கள் கொஞ்சம் அப்படி நகர்ந்தோன்னா என்ன ஆகுதுங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க இப்போ பட் பொறுமை வேண்டும் தான் இது ஒரு வித்தியாசமான விவசாயம் போட்டுட்டு அப்படி தோண்டி தோண்டி மண்ணை நோண்டி நோண்டி விதை வளர்ந்துருச்சான்னு பார்த்துட்டு இருந்தா வளராது அடுத்து போய் தண்ணி போட்டுட்டு வரணும் ஊற்றணும் நீங்கள் தூங்குறது படி தூங்கிட்டு இருக்கணும் காலையில் எந்திரிக்கணும் பல் துளக்கணும் அதெல்லாம் அந்த ஆரோக்கியம்லாம் இருக்கணும் நானும் அதைத்தான் செய்து கொண்டு என்னங்க மறுபடி சினிமாவுக்கு போயிட்டாரு பின்ன நான் கோட்டையில் போய் கஜானாவை துறத்து பணம் எடுப்பேனா வேலைக்கு தான் ஆகணும் நான் ஒரு கூட்டம் நடத்தினேனா காசு வேணும் இங்க உங்ககிட்ட இருக்கா எவ்வளோ இருக்கு சரி எங்கிட்ட இவ்வளோ இருக்கு போட்டு நடத்துங்க அப்படி தான் நடக்குது இந்த கூட்டங்கள்லாம் அதனால தான் என்னால் சொல்ல முடியுது ரேடு விடுறியா விடு அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் அந்த தைரியத்தில் தான் சொல்கிறேன் அந்த தைரியம் தொடரும் அப்படின்னா நான் வேலை செய்யணும் ஏன் சினிமாவுக்கு போகிறத கேவலமாக பேசுகிறாங்க நீங்கள் முழு நேரம் அரசியல்வாதி இல்லைங்கிறாங்க எங்கள் அரசியல்வாதிகள்லாம் உட்காந்து சீட் ஆடுற ஃபோட்டோலாம் நான் பார்த்துருக்கேன் அந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க பெரிய பெரிய தலைவர்கள் சீட் ஆடுறதையும் டின்னர் சாப்பிட்றதையும் பார்த்துருக்கேன் அப்போ அந்த முழு நேர அரசியல்வாதி எவனுமே இல்லை என்று பெரியார் சொன்னது தான் கரெக்டு எட்டு மணி நேரம் தூங்குறவன் எவனுமே முழு நேர அரசியல்வாதி இல்லை ஏன்னா வேற கனவு எல்லாம் இருப்பாங்க ஆக இந்த முழு நேர அரசியல்வாதி இல்லைங்கிற விமர்சனம் எங்களுக்கு பொருந்தாது இருக்கிற நேரத்தில் ஒழுங்காக வேலை செஞ்சால் போதுமானது அது நடந்திருந்தது தான் நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாம் எப்படி இருக்கும் இருக்கிற அந்த நைன் டு ஃபைவ்ல செய்ய வேண்டிய வேலை செஞ்சால் நாடே முன்னேறிடுவேன் செய்யறது இல்லை நாம் செய்கிற வேலை கரெக்டாக செய்யுங்கன்னு தான் நான் சொல்கிறேன் முழு நேர அரசியல் குடும்பத்தெல்லாம் தெருவில் விட்டுட்டு என் கூட வாங்கன்னு நான் சொல்ல தெருவில் வாங்க ஆனால் குடும்பம் நல்லா இருக்கணும் நான் அதை தான் இருக்கேன் நான் எந்த தியாகமும் பண்ணல நான் காந்தியாரின் தோழன் தொண்டன் மாணவன் விமர்சகனும் கூட அந்த அளவுக்கு நாம வந்து நம்மை வருத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது அவர் முன்னுதாரணமாக நம்மை காட்ட முன் வந்தார் அதுக்காக இன்னைக்கு இந்தியா வேற நான் தான் ஒவ்வொரு வீட்லேயும் நூல் நூற்றிட்டு இருக்கேங்கிறத மாத்தி கொண்டு போய் இங்கே நூத்த நூல் அமெரிக்காவில் வந்துட்டு இருக்கேன் இங்கே நான் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டேன் நான் என்னுடைய சினிமா என்னுடைய பேச்சு என்னுடைய தோழர்கள் என்னுடைய நண்பர்கள் எல்லாமே என்னுடைய பயணத்தை நோக்கி நான் தேர்ந்தவர்கள் தான் பயண வழியில் கிடைத்தவர்கள் தான் அதனால் அவங்க ஒரே மாதிரியா இருக்காங்களே நீங்கள் தேர்ந்தெடுக்கிற ஆளுகள் தான் அவர்கள் என்னை தேர்ந்தார்கள் என் பயணத்தின் போது நான் அப்படியே பார்த்தா தோளில் போட்டாங்க நானும் தோளில் கைப்பட்டேன் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறோம் இதில் ஒருவரை ஒருவர் இடறிவிடும் வேலை செய்தால் நான் உங்கள் தோளிலிருந்து கையை எடுத்து விடுவேன் இது பூரியும் என்று நான் நினைக்கிறேன் காரணம் எல்லோருமே புனிதர்கள் நிறைந்த அரங்கத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்ல மாட்டேன் என்ன எப்படி அடிச்சு வளர்த்தாங்க நான் என்னுடைய சிந்தனையை கொண்டிருக்கிறேன் என்பது எனக்கு தெரியும் எப்படியெல்லாம் இந்த உலகம் நம்மை அதுவும் அரசியல் உலகம் நம்மை ஈர்க்கும் என்பதும் என்ன தெரியும் இப்படி வாங்க இப்படி வாங்கன்னு கூட்டிட்டு போய் அங்கதான் இருக்கு கஜானா உடச்சி திறந்துடலாம் நீங்கள் வாங்கலை ஒரு கடப்பாறை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க அதை மாட்டேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் வரணும் இது அல்ல என்னுடைய தொழில் பழகு தொழில் ஒன்று எனக்கு இருக்கிறது இது நான் செய்ய வேண்டிய கடமை என்று நினைத்து நான் வந்தது போல் நீங்களும் வர வேண்டும் என்பது தான் உங்களிடம் நான் மன்றாடி கேட்டுக்கொள்வது அதுலேருந்து மாறிடாதீங்க அப்புறம் நம்ம ஒரு கூட்டம் இல்லை அது சாப்பிட்றதுக்காக ஓ அப்படியே ஒன்றாக கூடிய காக்காய் கூட்டம் ஆகிடுவோம் அப்புறம் பறந்து போனோம் இது நாம் ஒரு சங்கமம் அப்படி இருக்க வேண்டும் என்றால் நேர்மை மற்ற கட்சிக்காரங்க இப்போ சொல்கிறாங்கல்லையா தொடர்ந்து வைங்க ஐயையோ இவங்க இருபத்தாறுலேயும் இப்படி இருந்தால் மக்களுக்கும் தெரிஞ்சு விடுவேன்னு பயப்படணும் யாரும் நமக்கு விரோதம் இடாது ஏன்னா எனக்கு பெரிய இடைஞ்சல்கள் கொடுத்தவங்கலாம் நான் இன்னைக்கு பார்த்து வணக்கம் சொல்லிட்டு தான் இருக்கேன் துரத்தி துரத்தி நாட் விட்டே அனுப்பிச்சிடுவாங்க போல் இருக்குன்னு நான் நடத்திக்கிட்டு எல்லாம் பார்த்து நல்ல அன்பா வணக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அன்பு நான் அன்றாடம் பழகுவது அறிவு நான் அன்றாடம் வளர்த்து கொள்ள முயற்சிப்பது இது ரெண்டும் நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன் மற்றபடி இந்த சின்ன குஸ்திகளுக்கெல்லாம் என் மேலே மண்ணும் ஒட்டாது அது கீழே விழுந்தவங்களுக்கு தெரியும் நன்றி உங்களுக்கு நாளை நமதே என்பதற்கான அர்த்தம் விளங்கி இருக்கும் அதில் பூடகமான கருத்து இப்போ எனக்கு என்னன்னு கேட்க ஆரம்பிக்காது தான் நாளை நமதாகும் அதை கட்டுவித்த சிற்பிகள் நாம் ஆகும் அதுதான் நாளை ஆகணும்னா இன்னைக்கு நாளைக்கு நாளன்னைக்கு எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் இதை செய்யுங்கள் நாளை நிச்சயம் நமதே வணக்கம்